இன்னைக்கு நம்ம Galaxy Tamil டிவியில திரை விமர்சனம் நிகழ்ச்சியில dhanush இயக்கி நடித்திருக்கும் idly kadai படம் எப்படியுள்ளது என்று பார்ப்போம். விமர்சனத்தை இறுதி வரை பாருங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இப்படத்துல nithya menon, Arun Vijay, shalini pandey, Sathyaraj, Rajkiran, Parthiban, Samuthirakani, Ilavarasu மற்றும் பல முன்னணி நடிகர்கள் நடித்துள்ளனர். ஒளிப்பதிவு Kiran Koushik, எடிட்டர் Prasanna, இசை G V Prakash, தயாரிப்பு Don Pictures. கதை என்னன்னா, தேனி மாவட்டம் சங்கராபுரத்தில் இட்லிக்கடை நடத்தி வருகிறார் Rajkiran. கையால் மாவு அரைத்து சிவனேசன் சுடும் இட்லிக்கு ஊரே அடிமை. இந்நிலையில் கேட்ரிங் படித்த அவரது மகன் dhanush அவரது தந்தையின் விருப்பத்திற்கு மாறாக பாங்காக்கில் வேலை செய்ய கிளம்புகிறார். பாங்காக்கில் நட்சத்திர ஹோட்டலில் பணிபுரியும் அவர் அந்த நிறுவன உரிமையாளரான சத்யராஜின் மகளான ஷாலினி பாண்டேவும் dhanushும் காதலிக்க அவர்களுக்கு திருமண ஏற்பாடு செய்யப்படுகிறது. ஆனால் இது ஷாலினி பாண்டேவின் அண்ணன் அருண் விஜய்க்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. திருமணத்திற்கு சில நாட்களே இருக்கும் நிலையில் dhanushின் தந்தை Rajkiran இறந்து போகிறார். இந்த சூழலில் தவிர்க்க முடியாத காரணங்களால் dhanush மீண்டும் தன் கிராமத்துக்கு வரும் சூழல் உண்டாகிறது. ஊருக்கு வரும் dhanush எடுக்கும் முடிவு என்ன, அதனால் அவர் சந்திக்கும் பிரச்சனைகள் என்ன என்பதே idly kadai படத்தின் கதை. இயக்குனர் dhanush தான் எடுத்துக்கொண்ட கதைக்களத்தை அழகான மிகவும் எமோஷனலான திரைக்கதையோடு நமக்கு வழங்கியுள்ளார். ராஜ்கிரனுக்கு பின் dhanush அந்த கடையை எடுத்து நடத்துவது, சண்டைக்கு சண்டை போடுவது தீர்வு அல்ல, அகிம்சைதான் தீர்வு தரும் என சொன்ன விஷயம் சிறப்பு. திரைக்கதையில் சிறு சிறு குறைகள் இருந்தாலும் படத்தை ரசிக்கும்படி இயக்கியுள்ளார். படத்தில் வந்த கதாபாத்திரங்களின் தேர்வு ரசிக்கும்படியாக இருந்தது. குறிப்பாக அருண் விஜய் அவருடைய ஈகோதனமான நடிப்பு படத்திற்கு பலம் சேர்க்கிறது. இப்படியொரு கதாபாத்திரத்தை எந்த ஒரு முன்னணி நடிகரும் ஏற்று நடிக்க மறுப்பார்கள். அதை செய்த அருண் விஜய்க்கு தனி பாராட்டு. மேலும் கீதா கைலாசம் மற்றும் Rajkiran கதாபாத்திரங்கள் மனதை தொடுகிறது. அவர்கள் கதாபாத்திரத்தை எழுதிய விதத்திற்கே dhanushை பாராட்டலாம். parthiban கேமியோ ரோல் என்றாலும் கடைசியில் கைத்தட்டல்களை அள்ளிவிட்டார். sathyaraj, nithya menon, shalini pandey, Samuthirakani ஆகியோரின் சிறப்பான நடிப்பு படத்திற்கு பலம் சேர்க்கிறது. இப்படத்திற்கு மற்றொரு பலம் என்றால் அது இசையமைப்பாளர் G V Prakash தான். பாடல்கள் மற்றும் பின்னணி இசை என இரண்டிலும் பட்டையை கிளப்பி படத்தை வெற்றிப்பாதைக்கு அழைத்து செல்கிறார். அதேபோல் படத்தின் ஒளிப்பதிவு சிறப்பாக இருந்தது. அதற்கு ஒளிப்பதிவாளர் கிரணுக்கு பாராட்டுக்கள்.
எடிட்டிங் அருமை. மண்மணம் மாறாத கதைக்களத்தில் உருவாக்கப்பட்டுள்ள இப்படம் இக்காலகட்டத்தில் இளைய சமூகத்திற்கு பெற்றோர் மற்றும் குடும்பத்தின் அருமைகளை சொல்ல வேண்டிய கட்டாயம் உள்ளது. அதை இயக்குனர் சிறப்பாக செய்துள்ளார். மொத்தத்தில் இந்த இட்லி கடை படம் குடும்பத்துடன் அனைவரும் பார்த்து ரசிக்கும்படியான சிறப்பான திரைப்படம். நடிகர் dhanush இயக்குனராகவும் வெற்றி பெற்றுள்ளார். இந்த விமர்சனம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து நமது சேனலுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு திரை விமர்சனத்தில் சந்திக்கிறேன். நன்றி.